பிரிய மானதேவனுடைய பிள்ளைகளே கே ஆஃப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் சங்கீத புஸ்தகத்தில் இருந்து சங்கீதம் வாசிக்கலாம் வாங்க இன்றைய தினம் சங்கீதம் அதிகாரம் அறுவது தாவிது மெசபத்தோமியா தேசத்து சீரியரோடும் சோபா தேசத்து சீரியரோடும் யுத்தம் பண்ணின போது யோவாப் திரும்பி உப்பு பள்ளத்தாக்கிலே ஏதோ மியரில் பன்னீர் ஆயிரம் பேரை வெட்டின போது அவன் சாட்சியை விளக்கும் ஆறு நரம்பு கிண்ணறத்திலே போதிப்பதற்காக பாடினதும் ராக தலைவனுக்கு ஒப்புவித்ததுமான மிக்தான் என்னும் சங்கீதம் தேவனே நீர் எங்களை கைவிட்டீர் எங்களை சிதறடித்தீர் எங்கள் மேல் இருந்தீர் மறுபடியும் எங்களிடமாய் திரும்பியருளும் பூமியை அதிர பண்ணி அதை வெடிப்பாக்கினீர் அதன் வெடிப்புகளை பொருந்த பண்ணும் அது அசைகின்றது உம்முடைய ஜனங்களுக்கு கடினமான காரியத்தை காண்பித்தீர் தத்தளிப்பின் மதுபானத்தை எங்களுக்கு குடிக்க கொடுத்தீர் சத்தியத்தின் நிமித்தம் ஏற்றும்படியாக உமக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கு ஒரு கொடியை கொடுத்தீர் உமது பிரியர் விடுவிக்கப்படும்படி உமது வலக்கரத்தினால் ரட்சித்து எனக்கு செவி கொடுத்தருளும் தேவன் தமது பரிசுத்தத்தைக் கொண்டு விளம்பினார் ஆகையால் களி கூறுவேன் சீகேமை பங்கிட்டு சுக்கோத்தின் பள்ளத்தாக்கை அளந்து கொள்ளுவேன் கீழேயாத் என்னுடையது மனாசேயும் என்னுடையது இப்ராஹீம் என் தலையின் பெலன் யூதா என் நியாய பிரமாணிகன் மோவாப் என் பாத பாத்திரம் மேல் என் பாதரட்சையை எரிந்து போடுவேன் பெலிஸ்தியாவே என்னிமித்தம் கொள் அரணான பட்டணத்திற்குள் என்னை நடத்தி கொண்டு போகிறவர் யார் ஏதோ மட்டும் எனக்கு காட்டுகிறவர் யார் எங்கள் சேனைகளோட இருந்த தேவரீர் அல்லவோ எங்களை தள்ளிவிட்டிருந்த தேவரீர் அல்லவோ இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனிஷனுடைய உதவி விருதா தேவனாலே பராக்கிரமம் செய்வோம் அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார் ஆமேன் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே இன்றைய தினம் சங்கீதம் அதிகாரம் அறுவது வாசிக்க கேட்டீர்கள் நம் ஆண்டவர் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக ஆமேன் என்றும் அன்புடன் లైలా జేసు బాలన్